ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் சேது கொடாடி ஆலய திருவிழாவினை முன்னிட்டு கிடாக்குளம் கிராம பொதுமக்களால் நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்தால் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ரைட்டு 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 கீழே வராது. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நொண்டி கருப்பா சாமிதுரை வனப்பேசி அம்மன் துணாய் ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் அப்புறாகுட்டி புல்லாங்கால் அப்புறாகுட்டி சிக்கந்தர் பாச்சா புல்லாங்கால் புல்லாங்கால் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரி மாணவர் கருத்தல் குளம் லட்சுமணா. இரண்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு மகாலட்சுமி ஓட்டல் கீழே இறாலா சிக்கந்தர் பாச்சா புல்லாங்காலா. ஆடிட்ட ஜெயமுருகன் மாணிக்க வள்ளிதுரை ஆடிட்ட ஜெயமுருகன் கடல் ஆடியா மாரிமுத்தா மாரிமுத்தா கிருஷ்ணராஜா லட்சுமணா முதல் இடத்தினை பிடிப்பதற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பதா நொண்டி கருப்ப சாமிதுரை வனப்பேசி அம்மத்துறை ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனார் அப்புறாகுட்டி சிக்கந்தர் பாட்சா கூழாங்கால் கூழாங்கால் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மாணிக்கவல்லி அம்மன் துணாய் ஆடிட்ட ஜெயமுருகன் கடலாடி இரண்டாவதாக. கடுமையான போராட்டத்தில் இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா. இரண்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு எல்லா புகழும் நிறுவனிக்கு வி எம் சிக்கந்தர் ஏ வெளியா மாணிக்க வள்ளிதுரை ஆடிட்ட ஜெயமுருகன் கடல் ஆடியா மகாலட்சுமி ஓட்டல் கீழே இறாலா சிக்கந்தர் பாட்சா அப்புறாகுட்டி கூழாங்காலா. முதல் இடத்தினை பிடிப்பதற்கு மாணவர் கால்குளம் லட்சுமணா ஆப்பனூர் தெற்கு கொட்டாரை முருகனா. கடுமையான போராட்டத்தை பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. எல்லா புகழும் இருவருக்கு வி எம் சிக்கந்தர் இருவெளி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் தெற்கு கொட்டாரை முருகன் துணை சாரதி ஆலங்குளம் கோபால். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ் பி ஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் நொண்டி கருப்பண ராமிதுரை வனப்பேசி அம்மன் துணை எஸ் பி ஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் அபுராகுட்டி சிக்கந்தர் பாட்சா புல்லாங்கால் புல்லாங்கால். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மகாலட்சுமி ஓட்டல் கீழே இறால் மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி செல்வராஜ். நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா மாணிக்க வள்ளிதுரை ஆடிட்ட ஜெயமுருகன் கடலாடி மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சேரங்குள்ள மாரிமுத்தா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா மகாலட்சுமி ஓட்டல் கீழே இறால் ஓட்டி வருகின்ற சாரதி செல்வராஜ். ஐந்தாவது ஆறாவது இடத்தினை பிடிப்பதற்கு
அண்ணே அந்த சைடு மாறி விடுங்க, மாட்டை விடுங்க. அந்த சைடு மாறுங்க. ஆ விட்டுருங்கண்ணே, அப்படியே விடுங்க, ரன்னிங்லேயே விடுங்க. போட்டு போட்டு.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்ந்ததா
ஆ விட்டுருங்க விட்டுருங்க
ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பூர் தெற்கு கொட்டாரை முருகன். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வனப்பேச்சி அம்மன் துணை நொண்டி கற்பன சாமி துணை ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பூர் அபுரா குட்டி சிக்கந்தர் பாஷா புல்லாங்கால் புல்லாங்கால் ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதல் கொள்ளும் லட்சுமணா.
அண்ணே, மெதுவா.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மகாலட்சுமி ஓட்டல் கீழ இறால். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாணிக்க வள்ளியுடைய ஆடித்த தேவர்கள் கடலாடி. ஓட்டி வருகின்ற சாரதி சேரங்குளம் மாரிமுத்து. நான்காவது ஐந்தாவது இடங்களை பிடிப்பதற்கு நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது வந்து கொண்டிருப்பது மகாலட்சுமி ஓட்டல் கீழ இறாலா. நான்காவது வந்து கொண்டிருப்பது கம்பங்குள்ளா வாசுதேவர் மாணவர் கார்த்தல் கொள்ளார். இந்த இடத்துல ஒரு அந்த பைக்கு கீழே இருக்கீங்க. அடே பைக்கு கீழே இருக்கீங்க, மாடு மேல வந்துடும், பைக்கு கீழே இருக்கீங்க. ரைடு ரைடு, நீங்க உள்ள கொடுங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துதா. அடே ஜாயில அடே ஜாயில ஒரு பைக் நிக்கிறேன். அடே பாண்டியனே ஜாயில பைக் நிக்க, மாடு பார்த்து பைக் நிக்கி பைக் நிக்கியா. பாண்டியனை பைக் நிக்கிறேன், கொஞ்சம் மாடு வளர்த்து பைக் நிக்கிறேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துதா. எல்லா புகழும் தேவருக்கு வி எம் எஸ் சுமந்தன் திருவதி முதலாவதாக நூற்றி வருகின்ற சாரதி ஆப்பூர் தெற்கு பட்டாய் முருகன் தாய் சாரதி ஆலங்குளம் இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா நூற்றி கருப்பு சாமிகளை வனசக்தி அமைக்கிறார். சேனாபுரத்து அம்மனு அபுராக்குட்டி சிக்கந்தர் பாஷா பூவாங்கார். மூணாவது நாலாவது மாடு வாங்க, ஒரு ஆள் முன்னாடி வாங்க, முன்னாடி கேமரா அங்கே சொல்லிருக்கா. வாங்க வாங்க.
அண்ணே இருங்க, அவங்க போட்டு.
நான்காவது வந்து கொண்டிருப்பதா எல்லா புகழும் இறைவனுக்கு வீயம்மன் சிக்கந்தர் வீரவழி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாலை ஆப்பனூர் தெற்கு கொட்டாரை முருகன் துணை சாலை அருணாச்சலம் கோபால். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது நொண்டி கருப்பண சாமிதுரை வடத்தச்சி அம்மா துணாய் எஸ்பிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனாரம் அமராகுட்டி சிக்கந்தர் பாட்டா கூழாங்கால்.
விடுங்க ப்ரோ. ஆ, இந்த இந்த செட்டை விட்டீங்கன்னா அந்த செட்டை அடிச்சுட்டு வந்துடலாம்.
ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் சோந்தரபுரம் லட்சுமணா துணை சாரதி ஜனார்த்தனா.
இந்த செட்டை விட்டீங்கன்னா ஆ அதான் அதான் சொல்கிறேன்.
மூன்றாவது அருணா அருணா கே வேப்பங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி முனியா.
சரி போட்டுங்க, முன்னாடி முன்னாடி போங்க. ஆ போங்க.
கடுமையான போராட்டம். பதினெட்டு ஓட்டல் கீழே விழாலா கொடியை யாரு அண்ணே கொடியை வந்து நிக்க.
எனக்கு அதுக்கு ஆறாவது வயசு ஆறாவது வயசு. ஏத்தாப்பா அவனுக்கு சண்டை ஓட்டிட்டு வந்தாங்க.
ஓடையில ஓட்டாளி மாத்தி எடுத்து எந்த மாடு போகுது? இதுல இறக்கு மாடு போதா, மயில மாடு போதா? ஓட்டாளி மாத்தி எடுத்து மாடு
மாடு ஓடணும் வர நீ மாடு நல்லா வருது. நீ மாடு நல்லா வருது.
கயத்துல கிடக்கு பாத்தீங்களா?
அடாடாடா அடா பேரு
அந்த சைடு போயிருங்க, இதுக்கு மேல பண்ணாத. மாட்டை மாட்டை பிடிச்சு விடு, பிடிச்சு விடு. மாட்டை பிடிச்சு திருப்பி விடு. ஆ, மாட்டை பிடிச்சு திருப்பி விடு. பிடிச்சு நல்லா திருப்பியா. பிடிச்சு விடு, பிடிச்சு விடு.
மாற்றம் ஒன்றே மாறாதுல. மாத்திருப்பியா? இல்லை மா மாத்தாலையா?
ஒரு அளவுக்கு டயத்துக்கு மேல ஓடாது. அது போக ஒதுங்கி மாடு ஓடுறது எனக்கு.
ஆட்டி ஓட்டிடுவாங்க. வண்டிகள் பின்னாடி வரலன்னா ஸ்லோ பண்ணி மறுபடியும் ஓட்டிடுவாங்க. அது உங்களுக்கு தெரியாது. ஏய் இல்லை வண்டி எடு.
அண்ணே வாங்க.
அந்த கலர் தான். ஏய் வண்டி வருது, வண்டி வருது, கூட விட்டுறாத. திருப்பி திருப்பிடு. இரு இரு இரு.
அண்ணே வாங்க.
ஏய் போறேன்னு சொல்லிட்டு மாட்டுக்குள்ள நம்ம இருக்கிற டியூட்டிக்கு அஞ்சு நிமிஷம் லேட்டா கூட போவான்.
வாணே வாணே.
போங்க போங்க.
அத ரோல் கால் போற சொல்லிட்டு இருக்கிறவனை போட்டு மறைச்சிட்டு இருந்துட்டு.
மாடு போட்டோம் போட்டோம். போட்டு.
அடி நாலு அஞ்சுக்காவது கொண்டு போயிரு. அடிச்சு நாலு அஞ்சுக்காவது கொண்டு போயிரு. நாலு அஞ்சுக்காவது கொண்டு போயிரு.
ம்
என்ன முன்னையா இதுக்கு முன்ன போயிட்டா?
ஆமாம் போகுது போட்டோம். ம் ம்
திருநாகரசு மாடு, திருநாகரசு மாடு.
அதான் கருப்புத்துறை ஓட்டுறாருல, அது அந்த செட்டில் வருது இல்லைண்ணே.
ஏய் காசு இறங்க
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா சாமியார் விடா ஹரிராம் கே வேப்பங்குளம் வாசுதேவர்
போட்டுண்ணே போட்டுண்ணே.
போலீஸ்காரங்க மாடா.
ஆ
அதுதான் போலீஸ்காரங்க மாடா.
அதுதான். ஆ
மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா சாமியார் வீடு ஹரிராம் கே வேப்பங்குளம் வாசுதேவர் மாணவர் காந்தல் குளம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சார் மாணவர் வேப்பங்குளம் பாண்டி சுதி இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்ட எல்லா பொருளும் பெருமைக்கு வி எம் சிக்கேசர் இருவரும் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி யாப்பூர் தெற்கு கொட்டாகை முருகன் துணைச்சாரதி ஆலங்குளம் கோபால்.
ஆ போங்க போங்க.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா எல்லா புகழும் இருவருக்கே வி எம் சிக்கந்தர் இருவலியா ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் ஆப்பனூர் தெற்கு கொட்டகை முருகன் துணை சாரதி ஆலங்குளம் கோபால். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா வண்ணப்பேச்சி அம்மன் துணை நொண்டி கருப்பண சாமி துணை. வண்ணப்பேச்சி அம்மன் துணை நொண்டி கருப்பண சாமி துணை. மாட்டுக்காரமேனா? சரி சரி. வண்ணப்பேச்சி அம்மன் துணை நொண்டி கருப்பண சாமி துணை ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனார் அப்புறம் அப்புறாக்குட்டி சிக்கந்தர் பாஷா புள்ளங்கள் இணைந்து மூன்றாவதாக. முதல்ல வர மாடு பாண்டியனை படிக்கிறீங்களா? இல்ல இல்ல, சரி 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 சரி. முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா தற்சமயம் எல்கையை நோக்கி முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா சாமியார் விட ஹரிராம் கே வேப்பங்குளம் வாசுதேவர் மறவர் காத்தல் குளம் மறவர் காத்தல் குளம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரி மறவர் காத்தல் குளம் பாண்டி துணை சாரி சுதீர்.
மாட்டுக்கு நேரம் வாங்க, மாட்டுக்கு நேரம் வாங்க.
முதல்ல வர மாடு அப்பாவு மகனும் மாடு ஓட்டுறாங்க. முதல் வர மாடு அப்பாவு மகனும் மாடு ஓட்டுறாங்க.
கொஞ்சம் தள்ளி போங்க, கொஞ்சம் தள்ளி போங்க.
இரண்டாவது மூன்றாவது இடத்திலே பிடிப்பதற்கு மரபர் கருத்தல் கொள்ளலாம். மரபர் கருத்தல் குளம் லட்சுமணனா ஆப்பனூர் தெற்கு கொட்டாங்க முருகனா. அடே அப்படியே மாடு ஓரங்கட்டேன், மாடு அப்படியே ஓரங்கட்டேன், நிப்பாட்டேன் வண்டி நிப்பாட்டேன் பாண்டியன் அந்த ஒரு இல்ல. முதல் மாடு நிப்பாட்டேன், பேரு நிப்பாட்டேன். முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போதுனே. முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா. சாமியார் வீடு ஹரிராம் கே வேப்பங்குளா வாசுதேவர் மரபர் கருத்தல் குள்ளார்.
ஆ விட்டுருங்க.
முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா.
என்ன இப்ப மாமாவா மருமையனா? ஆப்பனூர் தெற்கு கொட்டாய் முருகனா, மறவர் கரிசலுக்கும் லட்சுமணனா? அருமையான ஓட்டுனேன். கொடி எடுத்ததுல இருந்து யார் யாரும் மறைக்கல. அருமையான ஓட்டு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்ட எல்லா புகழும் இறைவனுக்கு சிக்க விஎம்என் சிக்கந்தர் இருவெளியா ஓட்டி வருகின்ற சார் ஆப்பனூர் தெற்கு கொட்டாகை முருகன், துணை சார் ஆலங்குளம் கோபால்.
ஆ இதில் போ.
மூன்றாவது வந்து மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா வனப்பேச்சி அம்மன் துணை நொண்டி கருப்பண சாமி துணை ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனார் அபராக்குட்டி சிக்கந்தர் பாட்சா பூலாங்கால் ராமநாதபுரம் மாவட்டம் விருதுநகர் மாவட்டம் இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சார் மாணவர் கருதலுக்குளம் லட்சுமணன், துணை சார் ஜனார்த்தான். மைக் வண்டிக்கு முன்ன போற மாடுதானே மொத மாடு எல்லையில போய் அவுத்தாச்சுனே. பைக் வண்டிக்கு முன்ன போற மாடுதான் மொத மாடு. சாமியார் வீடு ஹரிராம் கே வேப்பம்பு பாசுடவர் மறவர் காசலுக்குள்ளார். மைக் வண்டிக்கு முன்ன பேசின மொத மாடு நம்ம பார்த்துக்கிட்டு இரண்டாவது வந்து கொண்டு இருப்பதா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்ட எல்லா புகழும் இறைவனுக்கு வி எம் ஆர் சிக்கந்தர் இருவெல்லையா ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் தெற்கு கொட்டகை முருகன். ஆப்பனூர் தெற்கு கொட்டகை முருகனா மறவர் காசலுக்குளம் லட்சுமணனா? மாமாவா மருமைனா? எங்க இப்ப ரெண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு மாமாவா மருமைனா?
ஓட்டுண்ணே ஓட்டுங்க அண்ணே ஓட்டுங்க
லட்சுமணனா தெற்கு கொட்டகை முருகனா? லட்சுமணனா தெற்கு கொட்டகை முருகனா? மாமாவா மருமைனா? அருமையான ஓட்டு.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
ஓட்டி எடுத்ததிலிருந்து மாமன மருமைனா அருமையான ஓட்டு. மாமாவா மருமைனா? ஆப்பனூர் தெற்கு கொட்டகை முருகனா மறவர் கரிசல் லட்சுமணனா? மறவர் கரிசல் லட்சுமணனா ஆப்பனூர் தெற்கு கொட்டகை முருகனா? மாமாவா மருமைனா? பூலாங்காலா ஈரு வெளியா ஆப்பனூரா ஈரு வெளியா?
மெதுவா மெதுவா மெதுவா.
பூலாங்கால் ஆப்பனூரா ஈரு வெளியா? தாண்டி இருக்க, தாண்டி இருக்க, தாண்டி இருக்க. ரைடு ரைடு தாண்டி விரதம் மட்டும் இருக்க. மாடு விரதம் மட்டும் இருக்க. மாமாவா மருமைனா? தெற்கு கொட்டகை முருகனா லட்சுமணனா? தெற்கு கொட்டகை முருகனா லட்சுமணனா? ஆப்பனூரா ஈரு வெளியா? ஆப்பனூரா ஈரு வெளியா? ஆப்பனூரா ஈரு வெளியா? மாமாவா மருமையனா? தெற்கு கொட்டகை முருகனா ஆப்பனூர் மறவர் கருத்தர்கள் லட்சுமணனா? தெற்கு கொட்டகை முருகனா மறவர் கருத்தர்கள் லட்சுமணனா?
ஓடுங்க ஓடுங்க ஓட்டுங்க.
தெற்கு கொட்டகை முருகனா மறவர் கருத்தர்கள் லட்சுமணனா?
நிப்பாட்ட வேண்டாம் அப்போ மாதிரி.
தெற்கு கொட்டகை மாமாவா மருமையனா?
மெதுவா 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 மெதுவா.
மாமாவா மருமையனா? மாமாவா மருமையனா? மாமாவா மருமையனா? தெற்கு கொட்டகை முருகனா லட்சுமணனா?
நிப்பாடுங்க நிப்பாடு.
இரண்டாவது பரிசினை தட்டிச்சென்ற காளையார் எல்லா புகழும் இறைவனுக்கு வி எம் என் சிக்கந்தர் இருவழி.
ஓரம் கட்டி ஓரம் கட்டி நிப்பாடு.
அதை ஓட்டி வந்த சாரதி ஆப்பனர் தெற்கு கொட்டாய முருகன். மூன்றாவது பரிசினை தட்டிச்சென்ற காளைகள் மதப்பேசி அம்மன் துணை நொண்டி கற்பன சாதுவினை ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் அபராகுட்டி சிக்கந்தர் பாட்சா பூவாங்கால் மூன்றாவது பரிசினை தட்டுகின்ற காளைகள். ஹோட்டலுக்கு வரைக்கும் அண்ணே வீடியோ வீடியோ தெளிவுங்க. சைட்ல ஆள் விடாத தம்பி. டேய் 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 நின்றா டேய் தம்பி. அடே சொல்லிக்கிட்டு இருக்காரு தம்பி. ஓட்டாத ஓட்டாத இரு இரு இரு. ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூரா சங்கர பேரியா? ஆப்பனூரா சங்கர பேரியா? ஆப்பனூரா சங்கர பேரியா? முக்கியத்தோட சங்கர பேரி. நான்காவது.